கடலூர் மாவட்டத்தில் தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் சுற்றுப்பயணம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்கு உட்பட்ட ஆவட்டி விநாயகநந்தல், கச்சி மயிலூர், பொயனப்பாடி மற்றும் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து நலத்திட்ட உதவி வழங்கினார். இதில் முதல் பகுதியான ஆவட்டி கிராமத்தில் மாரியம்மன் கோவில் கட்டுவதற்கான கட்டுமான பணி தொடங்கி வைத்து சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு சிறப்பு பூஜைகள் செய்து ஊர் பொதுமக்களிடம் ஊர் முக்கிய கோரிக்கைகளை கேட்டு அறிந்தார். பின்பு திட்டக்குடி தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சில பகுதிகளில் நலத்திட்ட உதவி வழங்கி பொதுமக்களை சந்தித்தார்.
மணி எடுத்துட்டு வந்தீங்களா? அம்மா எல்லாம் கும்பிடுங்கம்மா. எல்லாரும் கும்பிடுங்க. பண்ணணும் சீக்கிரமா.
எல்லாம் அமைச்சருடைய தயவுல தான் இது எல்லாமே நடக்குது.
எல்லாம் வேண்டிங்க. எங்க அன்பு பாண்டு எங்க பாருங்க.
மாலையை இவ்வளோ மாட்டிட்டீங்க, மறந்துட்டே இல்லையா?
ஏ பாண்டு கூப்பிடியா?
கொடுங்க.
ஏய்
சேகரித்து அதுக்கு பிறகு இந்த கோயிலை வந்து அண்ணன் தலைமையில் த தண்ணி ஊற்றணும். அதனால் உங்களுடைய
நடக்கும்.
நிதி உதவி நீங்கள் பெருசாக உங்களுக்கு உறுதுணையாக கொடுங்க.
மண்ணின் மைந்தர் அவர் தலைமையில் நடக்கும்.
லட்ச ரூபா நீங்க முன் பணமா உங்களுக்கு கொடுத்துருக்கம்மா. நம்ம ஊருக்கு போய் நல்ல விதமா கட்டி முடிப்போம். சரியா?
நீ கொஞ்சம் மண் அடிச்சு தூத்து அந்த பக்கம் ரோடு போட்டு தண்ணி வசதி செய்யுங்க சாமி.
தண்ணி வராம இருக்கும்.
வரும் சார். அந்த இதை கிளீன் பண்ணி லைட்டா மேடு போட்டு இந்த இந்த
இரு இரு, யாரு யாரு கிளீன் பண்ண?
கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அண்ணே வா வாமா. கொஞ்சம் நேரம் கொஞ்சம் உள்ள உள்ள கொஞ்சம் அடைக்க.
கொஞ்சம் இரு, பொறுத்து வாங்கிங்களேன்.